அரபிக்கா இருக்கும்.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் priyamathi. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா international court of justice. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க அந்த கோர்ட். இது வந்து Netherlands இல் thehauge அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இருக்குது. இப்போது நம்மளுக்கு உயர்நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு தீர்ப்பு சரியாக இல்லைன்னா உச்சநீதிமன்றம் போகிறோம், எதிர்த்து தாக்கல் செய்கிறோம் இல்லையா? அது மாதிரி ரெண்டு நாட்டுக்கடையில் பிரச்சனை வந்துச்சுன்னா யார் சமாதானப்படுத்தி வைப்பா? அதுதாங்க இந்த international court of justice. இங்கே தான் வருவாங்க ரெண்டு நாட்டுக்கடையில் பிரச்சனைனா. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் 2017 ஒரு கேஸ் நடந்துச்சுங்க. டாக் ஆஃப் the வேர்ல்டுங்க அந்த கேஸு. அது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்தியா பாகிஸ்தான் கேஸ் தான். ஆக்சுவலாக ஒரு எக்ஸ் நேவல் ஆஃபீஸர் குல்பூஷன் யாதவ் அப்படிங்கிறவரை வந்து பாகிஸ்தான் வந்து ஈரான் வச்சு அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து இந்தியாவோட உளவுத்துறையாக இருக்கும்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. இவங்க நிறைய தீவிரவாதிகளோட இந்த மனுஷன் வந்து தொடர்பு வச்சிருக்கிறாரு, எங்களுக்கெல்லாம் பக்கா ஆதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நாடு வந்து இவரை வந்து வேறு கண்ட்ரியில் வச்சு அரெஸ்ட் பண்ணுது. இந்தியா பல கோரிக்கைகள் வைக்குது. ஆனால் அவனுக்கு எதுக்கும் அசைகிற மாதிரி இல்லை, இல்லை இல்லை செல்லாது செல்லாது, எங்ககிட்ட பக்கா ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு விடவே இல்லை. அப்போது ஒருத்தங்க என்ன பண்ணுறாரு, ஒரு டாப் 50 இருக்க ஒரு வக்கீல் தான் வந்து இந்தியாவில் இருந்து இவருக்காக வாதாடுறாரு. வெறும் ₹1 வாங்கிட்டு. அதுவும் பயங்கர டாக் ஆஃப் the down சிட்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது 2017-18 காலகட்டத்தில் ஹாரிஸ் அப்படிங்கிறவர் வந்து இவருக்காக இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் அப்ளை பண்ணி வாதாடுறாரு. வாதாடி சாதகமாக நம்மளுக்கு தான் முடிஞ்சிச்சு, இந்தியாவுக்கு தான் முடிஞ்சிச்சு. ₹1 வாங்கிட்டு கூட கேஸ் நடத்தினாரு. நிறைய கேஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஃபேமிலியை வந்து பாகிஸ்தானில் சிறையில் அடிச்சிருக்கிற அவரை வந்து பார்க்குறக்கு அலோவ் பண்ணணும், இந்த மாதிரி இது சப்மிட் பண்ணணும், ப்ராப்பர் ரீசன் வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் 2019 நம்மளுக்கு சாதகமாகவே அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு, இந்தியாவுக்கு சாதகமாக. இது ரொம்ப ஃபேமஸாக இங்கே பார்க்கப்பட்ட கேஸு. இதனால் இந்த கோர்ட்டுக்கு எனக்கு போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் கொஞ்சம் லேட்டாக போனதுனால என்னால் உள்ளே போக முடியல. 5 மணிக்கு முன்னாடி போகணும். நான் நெக்ஸ்ட் டைம் போனால் உங்களுக்கு உள்ளே நல்லா வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அதே மாதிரி மியூசியம் மாதிரி ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, யார் ஸ்டார்ட் பண்ணால் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்தேன்.
இதுதாங்க அந்த கோர்ட்டில் இருக்க கேட்டோட எம்ப்ளம். இதில் வந்து ஒரு லேடி ஒரு பக்கம் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க அமைதியாக, இன்னொரு பக்கம் ரெண்டு பந்தம் பிடிச்சிட்டு இருக்காங்க, ரெண்டு தீப்பந்தம் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த பீஸ் பேலஸோட சைடில் ஒரு ட்ரீ இருக்குங்க. இதை வந்து peace tree, அமைதிக்கான மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய டூரிஸ்ட்டு சுற்றி பார்க்க வராங்க. அவங்க பல நாடுகள்லேருந்து வராங்க. பல நாடுகள்லேருந்து வந்தவங்க அவங்கவுங்க அவங்களோட ஓன் லாங்குவேஜில் எழுதி கட்டிட்டு போகிறாங்க. அதுக்கெல்லாம் நான் நிறையா படித்தேன், என்ன மீனிங்குன்னு தெரில. அதே மாதிரி நான் தமிழில் எழுதிட்டு வந்தேன்னா என் பையன் இங்கிலீஷில் ஏதோ எழுதிட்டு இருந்தான். இப்போ பாருங்கள், நிறைய எழுதிட்டு வந்திருக்காங்க.
நிறைய லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க.
இதெல்லாம் வேறு வேறு லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியுதா?
பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்துங்க. ஆனால் எல்லாருமே அமைதியை வேண்டியதே எழுதியிருந்தாங்க. சில பேர் பொம்மையெல்லாம் தொங்கிட்டுருந்தாங்க. ஓகே, ஒரே ஒரு லாஸ்ட் பேப்பர் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. சரி, என் பையனை எழுத பார்த்தீங்களா, என் பையன் எழுதிட்டுருக்கான், ஏதோ விஷ் எழுதிட்டுருக்கான். அவன் என்ன எழுதுனானா அதை எழுதி முடிச்சதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கட்டிகிட்டு இருக்காரு. அவன் என்ன எழுதுனாங்கிறது காமிக்கிறான் பாருங்கள். இதுதான் எழுதியிருக்கான். யாரும் ஃபைட் பண்ணக்கூடாது, இந்த வேர்ல்டில் அமைதியாக இருக்கணுங்கிற மாதிரி ஏதோ எழுதியிருக்கான். நாங்கள் தமிழில் எழுதி.
That is not. எல்லாத்தையும் I don't take. Don't take this.
இதுதாங்க வேர்ல்டு peace flame. இது கோர்ட்டோட இன்னொரு சைடு இருக்குங்க. இது இதை சுற்றி இருக்குது இல்லையா, இது ஃபுல்லாக 199 நாடுகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கல். இந்த அணையா விளக்கு அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. எப்பத்துலேருந்து 1999லேருந்து இப்போ வரைக்கும் அணையாமல் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ ஒவ்வொரு கண்ட்ரீஸும் போட்டிருக்காங்க. 79 இந்தியான்னு இருக்கா, அந்த கல் எங்கே இருக்குன்னு சர்ச் பண்ணுங்கள். காட்ஸ் கிரேஸ், நம்ம கல் நடு சென்டர் ஆஃப் the ஃப்ளேமில் இருக்குங்க. என் பையன் தொடுவான் பாருங்கள், இல்லை நானே போய் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கல் தான் இந்தியா கல், நம்ம குலதெய்வ கல் மாதிரியே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதோ இதுதான் Netherlands ஓட கல். ஸோ இந்தியா கல் பாருங்கள், நடுவில் வச்சுருக்காங்க. என் பையன் தொட்டுட்டு இருக்கிறது யூகேவோடது. அதே மாதிரி எந்தெந்த நாட்டு, நான் பாகிஸ்தான், இங்கே யூகே அந்த மாதிரி எல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு கல்லாக தேடிட்டு இருந்தேங்க. அந்த கல் ஒன்று நான் பார்த்துட்ருக்கேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு கேளுங்க. அது எனக்கு 51 என்னன்னு பார்த்துட்டு டொமீனியா என்னது டொமினிஷியன் ரிப்பப்ளிக்கா, அது போய் பார்த்து அந்த கல் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சைனா கல் மார்பிளுங்க, மார்பிளை வச்சுருக்காங்க. ஏதோ இந்த கல் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதே மாதிரி என்னோடய ஃபேவரட் கல் ஏதோ இது ஒன்று இருந்துச்சு, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் பாகிஸ்தானுங்க. இந்த ரெண்டு பக்கம் இருக்கிறது, சைடில் இருக்கிறது எல்லாமே பாகிஸ்தானோட கல். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இதுதான் வந்து கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜஸ். ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் கேஸ் வரும்போது அந்த கண்ட்ரியோட வக்கீல் வாதாடி ஜெயித்த கேஸுகள் அதை வந்து மானிட்டரில் போட்டு காமிச்சிருந்தாங்க. எங்களை உள்ளே போகிறதுக்கு இல்லை, நாங்கள் லேட்டாக போயிட்டோம், அதனால் உள்ளே போகலை. இதுதான் அதோட 3D model, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி எல்லா லாங்குவேஜ்லேயும், எல்லா கண்ட்ரி லாங்குவேஜ்லேயும் எழுதிருந்துச்சு. வெல்கம்னு எழுதிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஹிந்தி கூட எழுதியிருக்கு பாருங்கள். ஆனால் நான் தமிழ் தேடி பார்த்தேன், தமிழ் எழுதவே இல்லை. இந்தியாவிலேருந்து ஹிந்தி மட்டும்தாங்க எழுதியிருக்கு. அதனால் நான் ரொம்ப சோகம் ஆகிட்டேன். அப்புறம் நாங்கள் ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு. இது உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி பீஸுன்னு எழுதியிருக்கு, எல்லா லாங்குவேஜ்லேயும் எழுதியிருக்கு. அதே மாதிரி நான் தமிழ் இருக்குமான்னு ரொம்ப சர்ச் பண்ணி பார்த்தேன், ஆனால் ஹிந்தி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது ஹிந்தியா மராத்தியான்னு எனக்கு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள் என்னன்னு.
இந்த வேர்ல்டு peace flame இருக்குங்க இல்லையா, இது 1999ல் 5 கான்டினென்ட்டில் 5 கண்டங்கள்லேருந்து 7 நாடுகள் கிட்ட இருந்து இந்த ஃப்ளேம் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வராங்க. எல்லா ஃப்ளேமையும் ஒரே ஃப்ளேமாக்கி இங்கே 1999லேருந்து இந்த ஃப்ளேம் எரிஞ்சிட்டே இருக்குது. இந்த பிளேஸ் வந்து ஏப்ரல் மாதம் 2004 கட்டியிருக்காங்க. கட்டிட்டு இப்போ வரைக்கும் இது அணையா விளக்குங்க. இங்கே வர்றவங்க எல்லாருமே பீஸ்க்காக வேண்டிட்டு இதை பார்த்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை சுற்றி இருக்கிறது இந்த ஃபுல் கல்லும் நான் ரொம்ப ஒவ்வொரு கல்லும் எந்த நாடு எந்த நாடுன்னு பார்த்து பார்த்து அதை போய் தொட்டு தொட்டுட்டு வந்தேன். எனக்கு இந்தியாக்கள் பார்க்கும்போது நம்ம குலதெய்வ கோயில் எல்லாம் இருக்கும் இல்லையா, என்னோடய குலதெய்வம் அப்படி தான் இருக்கும், அதே மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது பாகிஸ்தான் ரெண்டு சைடில் இருந்துச்சு, ஃபுல்லாக நிறையா இருந்துச்சு. எனக்கு சைனீஸ் மார்பிள் சூப்பராக இருந்தது, அதுவும் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பக்கம் peace tree, இந்த பக்கம் peace flame, நடுவில் peace palace. இன்னொரு கேஸுங்க, ராஜராஜ சோழன் கட்டின கம்போடியாவில் இருக்க ஒரு டெம்பிள் இருக்குது. அது வந்து தாய்லாந்து மக்களும் கம்போடியா மக்களும் வந்து இது எங்களுக்கு தான் சொந்தம், எங்களுக்கு தான் சொந்தம் ரொம்ப காலமாக அந்த கோயிலுக்காக பயங்கர ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளும் பாகிஸ்தானும் எப்படி ஒரு நிலத்துக்காக ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கோம், இது எங்களோட இடம் எங்களோட இடம் அந்த மாதிரி. அப்போது இந்த கேஸ் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு தான் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அதோட தீர்ப்பு நல்லா ஹிஸ்ட்ரியெல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்து இது கம்போடியாவுக்கு தான் சொந்தமானது, தாய்லாந்து மக்கள் அங்கேருந்து வெளியேறுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுவும் ரொம்ப ஃபேமஸான கேஸு, இதையும் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். மேலும் இதுபோல் வீடியோக்களுக்கு Tune to Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுங்கள். Netherlands ன்னு வந்தாலே ஆம்ஸ்டர்டாம் இந்த மாதிரி சுற்றி பார்த்துட்டு போகிற வகையில் இந்த மாதிரி நல்ல இடங்களையும் சுற்றி பாருங்கள். இது டென்ஹாகில் இருக்குது. இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். வணக்கம்.